சுருக்குமடிவலையில் மீன்பிடிக்க எதிர்ப்பு தெரிவித்து நாகை மாவட்டத்தில் முப்பது மீனவ கிராம மக்கள் இன்று முதல் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சகாதேவன் இணைகிறார். சகாதேவன், அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அப்படின்றது என்ன?
அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பது கிராம மீனவர்கள் ஒரு வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறார்கள். குறிப்பாக சுருக்குமடி வலையை பயன்படுத்தி மீன் பிடித்தால் சிறு மீனவர்கள் பாதிக்கப்படுவதுடன் கடல் வளம் பாதிக்கப்பட்டு மீன் வளம் முற்றிலுமாக அழிந்துவிடும் என கூறி நேற்றைய தினம் அக்கரைப்பேட்டை தலைமையிலான அந்த மீனவ கிராமத்தினர் கிட்டத்தட்ட முப்பது கிராம மீனவ பிரதிநிதிகளோடு நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷை சந்தித்து ஒரு புகார் மனு அளித்தனர். அந்த புகார் மனுவில் நாகப்ப மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த பூம்புகார், திருமுல்லைவாசல், அதே போல சந்திரபாடி உள்ளிட்ட மீனவர்கள் வந்து நாகையில் உள்ள கடற்பரப்பில் சுருக்குமடி வலையை பயன்படுத்தி மீன்களை பிடிப்பதாக தெரிவித்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் மாவட்ட ஆட்சியருடைய உத்தரவை அடுத்து கிட்டத்தட்ட இரண்டு படகுகளில் ஐம்பதற்கும் மேற்பட்ட போலீசார் துப்பாக்கியுடன் இன்று கடலில் ரோந்து பணியில் ஈடுபட்டார்கள். அப்போது போலீசார் வருவதை பார்த்து அங்கிருந்த அந்த சுருக்குமடி வலையை பயன்படுத்தி மீன்பிடித்த மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் அங்கிருந்து தப்பி ஓடியிருக்கிறார்கள். இருந்த போதிலும் அந்த பகுதியை சேர்ந்த கிட்டத்தட்ட பூம்புகார் பகுதியை சேர்ந்த ஏழு மீனவர்கள் மீன்வளத்துறை மற்றும் காவல்துறையினரால் சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பிரதீப், மணிவண்ணன், தர்மதுரை, முகிலன், சூர்யா, சாமிநாதன், கிருஷ்ணராஜ் உள்ளிட்ட ஏழு மீனவர்களும் தற்போது நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இருக்கக்கூடிய மீன்வளத்துறை அலுவலகத்தில் மீன்வளத்துறை அதிகாரிகளுடைய விசாரணையில் இருந்து வருகிறார்கள். இருந்த போதிலும் நாகப்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்தில் போலீசார் குவிக்கப்பட்டு ஒரு பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. முற்றிலுமாக இந்த மீன்பிடி முறைக்கு சுருக்குமடி வலையை பயன்படுத்தி மீன்பிடிக்கும் இந்த முறைக்கு நீதிமன்றம் ஒரு சில நிபந்தனைகளுடன் அனுமதி அளித்திருந்தாலும் இந்த முறையானது மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும், கடல் வளத்தை முற்றிலுமாக அழிக்கும் எனவும், எனவே முற்றிலுமாக அந்த முறையை தடை செய்ய வேண்டும் என நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பது கிராம மீனவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல இன்று மாலை நடைபெற இருக்கக்கூடிய அந்த மாவட்ட மீனவர்களுடைய கூட்டத்தில் முக்கிய முடிவுகளும் எடுக்கப்பட இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.